ஒரு தரம் ஷூட்டிங்கில் சிம்லாவில் புதிய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேலையிலேன்னு ஒரு அதில் ஒரு வரி வரும். எடுக்க போனது வந்து ஹிமாலயாசனுடைய ஒரு எக்ஸ்ட்ரீம். அங்கே சீனி பங்களோன்னு ஒன்று இருக்குது. அந்த உயரத்தில் வந்து இந்த இடத்துல இருந்தால் சன் பின்னாடி இருக்குது, கரெக்டாக ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே அந்த சன் இறங்கிடும். சன்ரைஸ் மாதிரி தெரியும் பார்க்க, சன்செட் தான் ஆக்சுவலாக. அந்த இடத்துல இந்த ஷாட்டை எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பாட்டை பாடிட்டு லிரிக்கை பாடிட்டு அவருடைய எம்ஜிஆர் மூவ் பண்ணால் அந்த சன் தெரியணும் அப்படின்னு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி திருலோச்சந்தர் சொன்னார். சொல்லி முடிச்சுட்டு கேமரா சுந்தரம் தான் அதுக்கு ஒர்க் பண்ண வந்தார். அவர் சுந்தரத்தை கூப்பிட்டு இங்கே வச்சு எடுக்கலாமா கொள்ளாமா எல்லாம் பேசியிருந்தோம். சார் இது மேலே ஏறதுனா டைம் ஆகும் சார், அதுக்குள்ளேயும் போய் அவர் ஏறணும், சன்செட்டுக்குள்ளே நீங்கள் சொல்கிற டியூரேஷனுக்குள்ளே அங்கே போய் நிற்கணும் சார், முடியுமா சார்னா அங்கே நிற்கிறார் எம்ஜிஆர்.
உலகம் விழித்துக் கொண்ட வேளையில்
நாங்களாம் ஷாக்கு. அதுக்குள்ளேயும் அந்த வேகத்தில் அது மேலே ஏறி போய் இவர் என்ன நினைக்கிறார், சன்செட் ஆகிட போகுது அப்படின்ற ஒரு பீயிங் எ டெக்னீஷியன் அவருக்கு தெரியும், அந்த டைம் வேல்யூ தெரியும். அதெல்லாம் கிடுக்கிடுன்னு போய் அந்த இடத்துல போய் நின்றுட்டார். எங்கள் திருலோக்கம் நீங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணால் இனிமேல் சன் இதாகிடும்னு சொல்லிட்டு அது வந்து சாதாரணமாக மூச்சு வாங்க அந்த ஹைட்டு வந்து ரொம்ப ஹைட் லெவல், அதில் போய் நின்று அங்கே நின்று எடுத்தது மறக்கவே முடியாது அந்த ஷாட். அந்த
சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்துக் கொண்ட.